Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தின் பத்தொன்பது ஜெர்மன் மொழி பேசும் கண்டோன்களில் தற்போது பனிரெண்டு கண்டோன்களில் மட்டுமே ஆரம்ப பள்ளிகளில் பிரெஞ்சு இரண்டாவது மொழியாக கற்பிக்கப்படுகிறது. மேலும் சில கண்டோன்கள் பிரெஞ்சுக்கு பதிலாக ஆங்கிலத்தை தேர்ந்தெடுக்கும் எண்ணத்தில் உள்ளன. ஒரு தேசிய மொழிக்கு பதிலாக வெளிநாட்டு மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவது சில அதிகாரிகளுடைய விமர்சனங்களை தூண்டியுள்ளது. இந்த நிலைமை உலகமயமாக்கலின் விளைவுகளில் ஒன்றாகும். இது அடையாள இழப்புக்கு வழிவகுக்கிறது என கேன்டோனல் பொதுக்கல்வி இயக்குநர்கள் மாநாட்டின் தலைவர் கிறிஸ்டோப் டாபெலே தெரிவித்தார். வோட் கண்டோனின் கல்வி மற்றும் தொழில் பயிற்சித் துறையின் தலைவர் ஃப்ரெட்ரிக் வாலஸ் கூறுகையில், சுவிட்சர்லாந்தில் தேசிய ஒற்றுமையின் பெயரால் மற்றொரு தேசிய மொழியை கற்பது அவசியமாகும். இது கடினமானதென்று நாம் பின்வாங்கக்கூடாது. பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் ஜெர்மன் மொழியையும் ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்தில் பிரெஞ்சு மொழியை மேம்படுத்துவதற்கு தீர்வுகளை கண்டறிய வேண்டிய பொறுப்பு நமது கண்டோன்களுக்கு உள்ளதென்று அவர் மேலும் கூறினார். சுவிட்சர்லாந்தில் கடத்தல் சிகரெட்டுகளின் பழக்கம் புதிய விஷயமல்ல. ஆனால் சமீபத்திய தரவுகளின்படி இந்த போக்கு அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் முன்னூறு மில்லியன் சிகரெட்டுகள், அதாவது பதினைந்து மில்லியன் பாக்கெட்டுகள் சுவிட்சர்லாந்துக்கு கடத்தப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபதை விட ஐம்பது வீதம் உயர்வு என்பதை தரவுகள் காட்டுகின்றன. ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிப்பதுடன் இந்த கடத்தல் சுவிஸ் பொருளாதாரத்துக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்துகிறது. கடந்த ஆண்டு மட்டும் சுவிஸ் அரசு எழுபத்து ஆறு மில்லியன் பிராங்குகள் புகையிலை வரி வருவாயை இழந்துள்ளது. இந்த தகவலை ஐரோப்பாவில் சட்டவிரோத சிகரெட் நுகர்வு குறித்து கே பி எம் ஜி ஆலோசனை நிறுவனம் நடத்திய ஆய்வு வெளியிட்டது. கே பி எம் ஜி ஆய்வு முப்பத்து எட்டு ஐரோப்பிய சந்தைகளை ஆராய்ந்துள்ளது. இதன்படி சுவிட்சர்லாந்துக்கு கடத்தப்படும் சிகரெட்டுகளில் பெரும்பாலானவை கொசோவாவிலிருந்து எண்பது மில்லியன், செர்பியாவிலிருந்து இருபது மில்லியன் மற்றும் போர்ச்சுகலிலிருந்து பத்து மில்லியன் வருகின்றன. ஆனால் இந்த தரவுகள் முழுமையாக துல்லியமானவை அல்ல. ஏனெனில் பாதிக்கும் மேற்பட்ட கடத்தல் பாக்கெட்டுகளின் மூலத்தை துல்லியமாக அடையாளம் காண முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சட்டபூர்வமான சிகரெட் விற்பனை ஒன்பது பில்லியனிலிருந்து ஏழு தசம் ஐந்து பில்லியனாக குறைந்துள்ளது. அதே நேரத்தில் சட்டவிரோத சிகரெட்டுகளின் நுகர்வு ஐம்பது வீதம் அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத சிகரெட்டுகள் மொத்த நுகர்வில் மூன்று தசம் ஐந்து வீதமாக உள்ளது. இது ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் இந்த எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐரோப்பா முழுவதும் ஐம்பத்தி இரண்டு தசம் இரண்டு பில்லியன் சட்டவிரோத சிகரெட்டுகள் நுகரப்பட்டன. இது மொத்த சந்தையில் பத்து வீதமாகும். பிரான்ஸ் இதில் குறிப்பிடத்தக்க பாதிப்பை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முந்தைய ஆண்டை விட இரண்டு பில்லியன் சிகரெட்டுகள் கூடுதலாக சட்டவிரோதமாக நுகரப்பட்டன. பிரான்சில் மூன்று சிகரெட்டுகளில் ஒன்று கள்ளச்சந்தை அல்லது கடத்தல் சிகரெட்டாக உள்ளது. இதனால் முப்பத்தி ஏழு தசம் ஆறு வீத பங்குடன் ஐரோப்பாவில் முதலிடத்தில் உள்ளது. கே பி எம் ஜி ஆய்வின்படி முப்பத்தெட்டு சந்தைகளில் ஆய்வு செய்யப்பட்ட அதிகாரிகள் மொத்தம் பத்தொன்பது தசம் நான்கு பில்லியன் யூரோக்கள் வரி வருவாயை இழந்துள்ளனர். சட்டவிரோத சிகரெட் சந்தையில் சுமார் அறுபது வீத கடத்தல் பொருட்களாகவும் நாற்பது வீத போலி பொருட்களாகவும் உள்ளன. மால்போரோ மற்றும் வின்ஸ்டன் போன்ற பிரபல பிராண்டுகள் சட்டவிரோத தொழிற்சாலைகளில் பெரும்பாலும் தரம் குறைந்த புகையிலை மற்றும் அறியப்படாத பொருட்களை பயன்படுத்தி போலியாக உற்பத்தி செய்யப்படுகின்றன. தரக்கட்டுப்பாடு இல்லாததால் இவற்றால் ஏற்படும் ஆரோக்கிய அபாயங்களை மதிப்பிடுவது கடினம் என்று தெரிவிக்கப்படுகிறது. சொடோமோ ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகி சுவிட்சர்லாந்து மக்களுக்கு நடுநிலைமை இப்போது சுவிஸ் இலட்சியங்களில் ஏழாவது மற்றும் கடைசி இடத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளது. நேரடி ஜனநாயகம், கூட்டாட்சி முறை மற்றும் இராணுவம் ஆகியவற்றை உள்ளடக்கிய சுவிஸ் அரசியல் அமைப்பு மக்கள் மிகவும் மதிக்கும் மதிப்பாக உள்ளது. ஐம்பத்தி ஏழு சதவீத பங்கேற்பாளர்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்து இதை முதலிடத்தில் வைத்துள்ளனர். நிலையான மற்றும் நம்பகமானதாக கருதப்படும் சுவிஸ் பொருளாதார மாதிரி நாற்பத்தாறு சதவீத ஆதரவோடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. நாட்டின் இயற்கை அழகு மூன்றாவது இடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து உறுதியான விருப்பமும் உறுதியும், மொழி மற்றும் கலாசார பன்முகத்தன்மை, இறையாண்மை மற்றும் ஒற்றுமை ஆகியவை முப்பத்தொன்பது சதவீத ஆதரவுடன் உள்ளன. நடுநிலைமை முக்கியமான பண்பாக முப்பது சதவீத பங்கேற்பாளர்கள் மட்டுமே மதிப்பிட்டுள்ளனர். இது மிக குறைந்த ஆதரவு பெற்ற பண்பாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.